வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ரத்த நாள தளர்ச்சி குறித்து தான் பேச வரோம். கொரோனாவுக்கு பிறகு இந்த ரத்த நாள தளர்ச்சி அப்படிங்கிறது இயல்பை விட 4 மடங்கு அதிகமாயிருக்கு. இன்னைக்கு அதை பற்றி தான் பேச போகிறோம். அதற்காக இன்று நமது சிறப்பு அரங்கத்திற்கு சிறப்பு விருந்தினராக சமூக சமத்துவத்திற்கான மருத்துவர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் டாக்டர் ரவீந்திரநாத் அவர்கள் இருந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த பொதுவாக இந்த ரத்த நாள தளர்ச்சி அப்படின்னா என்ன சார்? கொரோனாவுக்கு முன்பு எப்படி இருந்துச்சு, இப்போ 4 மடங்கு அதிகரிச்சிருக்கா சொல்லியிருக்காங்க, அதற்கான காரணம் என்ன?
பொதுவாக ரத்த நாளம் வந்து எந்த அளவுக்கு டயமீட்டர் இதாக இருக்குமோ அதை விட வந்து விரிவடைகிறது ரத்த நாள தளர்ச்சின்னு சொல்கிறோம்.
ம்
இப்போ அது வந்து பல காரணங்கள் இருக்குது. குறிப்பாக வந்து கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு, கொரோனாவுக்கு பிறகு அந்த இரத்த நாள தளர்ச்சி வந்து அதிகரித்திருப்பதாக சென்னை அண்ணா சாலையில் உள்ள பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையுடைய இதய மருத்துவத்துறை, இதய அறுவை சிகிச்சைத்துறை அவங்க கூட்டாக ஆய்வு செய்து கோவிட் பேண்டமிக் வருவதற்கு பெருந்தொற்று வருவதற்கு முன்பாக 30 வயதில் 40 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு அந்த இரத்த நாள தளர்ச்சி எவ்வாறு இருந்தது, கோவிட் வந்த பிறகு 3 ஆண்டுகள் கழித்து 3 ஆண்டுகளில் எவ்வாறு இருந்தது என்பதை பற்றிலாம் அவங்க ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க.
ம்
அந்த ஆராய்ச்சி முடிவின் அடிப்படையில் அவங்க வந்து இரத்த நாள தளர்ச்சி வந்து கோவிட் வந்த பிறகு அதிகரிச்சிருக்குங்கிற ஒரு விவரத்தை கொடுத்துருக்குறாங்க, ஆராய்ச்சி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அது அதிக எண்ணிக்கையிலான நோயாளிகள் வந்து அவங்க பரிசோதனை பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆஞ்சியோகிராம்லேருந்து ஸ்கேன் பண்ணது, எக்கோ பண்ணது, இந்த மாதிரி பல இதெல்லாம் வச்சு மருத்துவ தகவல் வச்சு அந்த ஆதாரத்தில் அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அப்போ இது வந்து பல புகழ்பெற்ற ஒரு சர்வதேச ஜேர்னலில் அது வந்திருக்கு. எனவே அந்த மருத்துவத்துறையினருக்கு, அந்த மருத்துவமனைக்கு நாம் வந்து மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள வேண்டும்.
நிச்சயமா சார்.
ஆனால் இன்னும் வந்து பல ஆய்வுகள் தேவைப்படுது.
ம்
இன்றைக்கி வந்து இதை மட்டுமே ஒரு காரணம்னு சொல்ல முடியாது.
ம்
இப்போ வந்து இன்றைக்கி உலகம் முழுவதுமே கொரோனா காலத்துக்கு பிறகு, கொரோனா கோவிட் வந்த பிறகு கோவிட்டுக்கு வந்து பாதிப்பு உள்ளானவர்களுக்கு இந்த மாதிரி வந்து வருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து உடனே நேரடியான வைரஸ் தாக்குதல் அது ஒரு காரணம்.
ம்
அது பிறகு பார்த்தீங்கன்னா கோவிட் வந்த பிறகு ஏற்படக்கூடிய வாழ்க்கை முறை மாற்றங்கள் அது மிக மிக முக்கியமான காரணம்.
ம்
அப்புறம் மறைமுகமான காரணம் இருக்குது. இப்போ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சர்க்கரை வியாதி இருந்திருக்கலாம், மிகை ரத்த அழுத்தம் இருந்திருக்கலாம், இந்த மாதிரி பல நோய்கள் இருந்திருக்கலாம்.
ம் ம் ம்
அப்போ வந்து கோவிட் வந்த பிறகு ஏற்பட்ட வறுமை, வேலையில்லா திண்டாட்டம், மருத்துவ வசதிகள் போதுமானது இல்லாமல் இருக்கிறது, மருத்துவ பரிசோதனை செல்ல முடியாமல் போகிறது, இந்த மாதிரியான காரணங்கள் வந்து இந்த பிரச்சனை வந்து அதிகரித்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது.
ம் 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 இன்னொன்று இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இளம் வயதினருக்கு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இணை நோய் இல்லாதவங்களுக்கு தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
அதான் அது வந்து என்னன்னாக்கா இணை நோய் இல்லாதவர்களுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
இப்போ என்ன பிரச்சனைனாக்கா இது வந்து விஞ்ஞானபூர்வமான உண்மை. இப்போ நேரடியாக அந்த வைரஸ் வந்து நம்ம இரத்த குழாயில் உள்ள எண்டோத்தீலியல் செல்ஸ் வந்து தாக்குது.
ம் ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து மிக தாறுமாறாக நம்முடைய எதிர்ப்பாற்றல் இது வந்து அமைப்பு வந்து செயல்படுவது. இப்போ வந்து ஒரு வைரஸ் நம்ம உடம்புல நுழைஞ்சதுன்னா அந்த ஆன்டிஜனுங்கிறோம், அதுக்கு எதிராக நம்ம வந்து உடலில் வந்து ஆன்டிபாடிஸ் ப்ரொடியூஸ் ஆகுது.
ம்
அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு சிஸ்டம் நம்ம உடம்புல இருக்குது. நம்ம வந்து நோய் தொற்றுலேருந்து பாதுகாத்துக்கிறதுக்கு நம்ம இயற்கையாகவே நம்ம அமைப்பில் நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு சிஸ்டம் அது.
அந்த சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து இயல்பாக இயங்காமல் சிலருக்கு தாறுமாறாக இயங்குது. அப்போ அந்த தாறுமாறாக இயங்குற போக்கு வந்து மரபியல் ரீதியான காரணிகள்லாம் இருக்குது.
ம்.
அப்போ அந்த தாறுமாறாக இயங்குன்ற பொழுது என்ன ஆகுதுனாக்க அந்த வைரஸையோ இல்லை பாக்டீரியாவோ மற்ற வெளியிலேருந்து வரக்கூடிய பொருட்களை அழிப்பதற்கு பதிலாக அது என்ன செய்யுதாக்க அந்த மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய செல்களை தாக்கி அழிக்குது.
ம். ஓ.
அப்போ நம்ம ரத்த நாளத்தில் உள்ள எண்டோத்தீலியல் செல்லேருந்து பல உறுப்புகளில் உள்ள அந்த செல்ஸை வந்து அதை அழிக்குது, தாக்கி அழிக்குது.
ம்.
அப்போ அந்த மாதிரி அழிக்கின்ற பொழுது ரத்த நாளத்தில் உள்ள எண்டோத்தீலியல் பாதிக்கப்பட்டாக்க அது வந்து அது விரிவடைஞ்சு அதனால் இரத்த கட்டிகள் உருவாகிறது.
ம். ம்.
அதன் மூலமாக ரத்தம் வந்து முக்கியமான உறுப்புகளுக்கு மூளை, இதயம், சிறுநீரகம் போன்ற பல்வேறு உறுப்புகளுக்கு போகிறது வந்து தடைபடலாம். அது மூலம் இறப்புறது.
ம்.
இது வந்து அந்த மாதிரி பாதிக்கப்படுறவங்களுக்கு அந்த தாறுமாறாக நம்முடைய நோய் எதிர்ப்பாற்றல் மண்டலம் வந்து செயல்படுறவங்களுக்கு அந்த பிரச்சனை ஏற்பட்டு அதனால தான் பெரும்பாலும் இறக்குறாங்க.
ம்.
அப்போ இதை தடுப்புறதுக்காக நம்ம ஸ்டீராய்டு மருந்து வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழல்லாம் வந்து நம்ம கண்டுபிடிச்சோம்.
ம்.
அது மிகப்பெரிய பலனை வந்து அளித்ததுன்னு பார்க்குறோம். இது வந்து உடனடியாக ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்பு.
ம்.
நீண்ட காலமாக என்னன்னாக்க நீண்ட கால பாதிப்பு, அந்த இரத்த குழாயில் ஏற்படக்கூடிய அலர்ஜி, அது வந்து ஒரு ஒரு மெதுவான ஒரு மட்டான நீண்ட கால அளவுக்கு தாக்கக்கூடிய ஒரு அலர்ஜி வந்து உருவாக்குறது.
அது நமக்கு தெரியுமா வெளிப்படையா? நீண்ட கால?
தெரியாது நமக்கு.
ஓகே. ம்.
அப்போ அதனால தான் ஒவ்வொரு ஆண்டும் போயிட்டு நம்ம வந்து மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும், இதய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும்.
சரி. ம். ம்.
அப்போ அந்த வசதி இல்லாதவங்களுக்கு அது பாதிப்பு இல்லாத தெரியாது, பாதிப்பு வர்றது தெரியாது.
ம்.
அப்போ திடீர்னு ஹார்ட் அட்டாக்கோ இல்லை பக்கவாதமோ வேறு சில பிரச்சனை வந்து இறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வந்து கோவிட் வந்த பிறகு இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் பொதுவாக எல்லாருமே ஒவ்வொரு ஆண்டும் வந்து மருத்துவ பரிசோதனை கட்டாயமாக செய்து கொள்ள வேண்டும்.
அதே சார் கோவிட் வந்ததுக்கு அப்புறம்.
அதை இலவசமாக, முழுமையாக இலவசமாக செய்யக்கூடிய சூழலை வந்து அரசு உருவாக்கணும்.
ம்.
அப்போ இதை வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதுக்கடுத்து மிக முக்கியமாக மறைமுக காரணி, இன்டைரக்டான காரணிகள், அது வந்து மிக முக்கியமான ஒரு ஃபேக்டர்.
ம்.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஸ்ட்ரெஸ் அதிகரிச்சிருக்கு. ஏன்னா கடுமையான ஒரு நெருக்கடி இருக்குது. வாழ்க்கை முறையில் மக்களுக்கு வந்து நெருக்கடி ஏற்பட்டிருக்கு, இளைஞர்கள் நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. இதை பற்றிலாம் ஆய்வு அவசியம்.
ம். ம்.
என்றைக்குமே அறிவியல் தொழில்நுட்பம் என்பதும் ஆராய்ச்சி என்பதும் ஒரு வர்க்க சமூகத்தில் நடுநிலையாக இல்லை.
ம்.
அப்போ வந்து என்னன்னாக்க சில முடிவுகளை வந்து திட்டமிட்டே சொல்கிறாங்க. அந்த ஒரு முடிவுகளை எட்டுவதற்காகவே திட்டமிட்டு சில ஆராய்ச்சியிலையும் பண்ணுறாங்க. அந்த முடிவுகளோட தவறாக இருக்கலாம். இப்போ என்னன்னாக்க தமிழ்நாட்டில் மருத்துவர்கள், செவிலியர்கள், அதே மாதிரி பல்வேறு தரப்பில் இருக்கக்கூடிய பணியாளர்கள், தொழிலாளி வர்க்கம், இவர்கள் மத்தியில் கடுமையான ஸ்ட்ரெஸ் இருக்குது.
ம்.
12 மணி நேரம் வேலை, கடுமையான உழைப்பு, உழைப்பு சூழல் தீவிரமாதல், அப்போ வந்து போதிய ஓய்வு இல்லாது, உரிய நேரத்தில் உணவு எடுக்காது, சரியான உணவு எடுக்காது, அதுபோல் பேக்டு ஃபுட்டு, ப்ராசஸ்டு ஃபுட்டு, இந்த மாதிரிலாம் எடுப்பது வந்து உடல்நிலை மிக மோசமான விளைவுகளை உருவாக்குது, ஸ்ட்ரெஸ் உருவாக்குது.
ம். ம். ம்.
ஸ்ட்ரெஸ்னால் வரக்கூடிய பல்வேறு விளைவுகளை உருவாக்குது. அது வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து அதிகப்படுத்தலாம், தீவிரப்படுத்தலாம், உருவாக்கலாம். இதெல்லாம் வந்து நிரூபணமான உண்மைகள், அறிவியல் ரீதியான உண்மைகள். அவ்வாறு இருக்கின்றபோது இதை பற்றிய ஸ்டடீஸ் கிடையாது.
ம். ம்.
அப்போ தமிழ்நாட்டில் இப்போ சென்னை மருத்துவக் கல்லூரி பொது சுகாதாரத்துறை இணைந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. அதில் விவசாய தொழிலாளர்கள் எவ்வாறு வந்து சிறுநீரக பாதிப்பு ஏற்படுகிறது, நீண்ட நேரமாக அவங்க வெயிலில் நிற்கிறதுனால ஏற்படக்கூடிய நீர்ச்சத்து குறைபாட்டினால விவசாயிகளுக்கு அதுவும் நீங்கள் நம்ம வந்து எந்த விதமான நோய்களும் ஏற்கனவே உள்ள நோய்கள் எதுவுமே இல்லாத இருக்கிறவங்களுக்கு கூட சிறுநீரக பாதிப்பு வருதுன்னு கண்டுபிடிச்சாங்க.
ம். ம். ம்.
இது வந்து ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பு.
ஒவ்வொரு துறை சார்ந்த தொழிலாளர் குறித்தும் ஆய்வு பண்ணணும் அப்படிங்கிறீங்க.
ஆமாம், அது போன்று இப்போ வந்து ரத்த நாளத்தில் பிரச்சனை வருது கோவிட் பிறகுனாக்கா அது எந்த வர்க்கத்துக்கு வருது, எந்த வயதுக்கு வருது, அவங்க வந்து உழைக்கும் மக்களா, அவங்களோட வாழ்க்கை முறை என்ன, கூடுதல் ஸ்ட்ரெஸ் உள்ளாராங்களா, வேலை பளு அதிகரிச்சிருக்கா, வறுமை அதிகரிச்சிருக்கா, அவங்க மருத்துவ பரிசோதனை செய்யவில்லையா, ஏன் செய்யவில்லை அப்படிங்கிற ஆராய்ச்சி தேவையில்லை.
ம் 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 இன்னும் விரிவான ஆய்வு. ம் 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 இன்னொன்று என்ன சொல்கிறாங்க?
அந்த ஆராய்ச்சி இல்லை. அப்போ வந்து அது அவசியப்படுது. இது வந்து இங்கே மட்டும் சொல்ல, உலகம் முழுமே சொல்கிறோம்.
ம்
அப்போ வந்து இப்போ வந்து பேண்டமிக் காலகட்டத்தில் போட்ட லாக்டவுனால் ஏற்பட்ட பிரச்சனை, மன உளைச்சல், டிப்ரெஷன், அதெல்லாம் நீடிக்குது.
ம்
இப்பயும் கூட பல பேர் வந்து சூசைட் பண்ணி செத்துருக்குறாங்க.
ம் ம்
அப்போ வந்து அதனால் வரக்கூடிய பொருளாதார இழப்புலேருந்து இன்னும் பல பேர் மீளலை.
ம்
அப்போ இதெல்லாம் வந்து கடுமையான ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்குது.
ம்
அப்போ இதை பற்றி ஆராய்ச்சியில் அவசியம். வெறுமனை வந்து நம்ம இது மட்டும்தான் காரணம், டைரக்டான வைரல் எஃபெக்ட் மட்டும்தான் காரணம்னு சொல்லக்கூடாது.
ம்
இதை வந்து பல்வேறு காரணிகள் இருக்குன்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. பல்வேறு காரணிகளாக ஏற்படக்கூடிய பிரச்சனைன்னு பார்க்கணும். அதுதான் சரியான அணுகுமுறையாக இருக்கும். அதனால் ஒரே ஒரு காரணம் வந்து கோவிட்னால தான் அப்படின்னு சொல்கிறது வந்து சரியில்லை, போதுமானதல்ல.
சொல்ல முடியாது. ம் இன்னும் சொல்கிறாங்க சார், 63 விழுக்காடு இளம் வயதினர் ஆண்களுக்கு தான் வருதுன்னு சொல்லுவாங்க. அது என்ன ஆண்களுக்கு மட்டும் குறிப்பாக?
இல்லை, கோவிட் பாதிப்பே ஆண்களுக்கு அதிகமாக வந்தது.
ம்
அதே போல் இது வந்து இல்லை, அதுக்கு அதெல்லாம் ஆராய்ச்சி தேவைப்படுது.
ம்
மரபியல் தான காரணிகள் இருக்குதான்னு பார்க்க வேண்டியது இருக்குது. பொதுவாக வந்து இந்த இரத்தக்கட்டி உருவாகிறது வந்து இந்த ஸ்மோக்கிங் இருக்கவங்களுக்கு அதிகமாக வரும்.
ம் ம்
அப்போ இந்த மாதிரி பல ஃபேக்டர்ஸ்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ ஹார்மோனல் காரணங்கள் இருக்காங்கலாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ம்
பொதுவாக வந்து உலகம் முழுவதும் கோவிட் தீவிரமான பாதிப்பு உள்ளவர்கள் ஆண்களாக இருந்தான்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ம்
அப்போ அந்த அடிப்படையில் அது ஆண்களுக்கு வருது, பெண்களை விட ஆண்களுக்கு அதிகமாக வருதுன்னு பார்க்க வேண்டியது இருக்குது. அதே போல் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து தாங்க முடியாத நிலை வந்து ஆண்களுக்கு அதிகமாக இருக்குதுன்னு பார்க்குறோம்.
ம் ம்
அப்போ வந்து ஆண்கள் வந்து கடுமையான உழைப்பு சூழல் உள்ளார். பெரும்பாலும் இன்றைக்கி வந்து கடுமையான உழைப்பு சூழல் உள்ளாரவர்கள் ஆண்களாகவும் இருக்கிறாங்க தொழிற்சாலையில் மற்ற இடங்களில்.
ம்
ஏன்னா வந்து இன்றைக்கி படிப்படியாக வந்து பார்த்தீங்கன்னாக்க பெண் உழைப்பாளர் எண்ணிக்கை வந்து குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்
அதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ அந்த மாதிரியான சூழலில் வந்து இது இயல்பாக பல்வேறு காரணிகள் சேர்ந்து வருகின்ற பொழுது ஆண்கள் பாதிப்பு அதிகமாக இருக்குது. பல்வேறு காரணிகள்ங்கிற பொழுது அது வந்து அதிகமாக இருக்கிறது பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ம் ம் பொதுவாக இந்த கொரோனாக்கு அப்புறம் இந்த மாதிரி நோய் பாதிப்புகள் அதிகமாக இருக்குது. குறிப்பாக இதயம் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும்?
இப்போ கட்டுப்படுத்துறது என்ன பண்ணணும்னா, அரசு வந்து இது போன்ற ஆய்வுகளை மேற்கொள்ளணும்.
ம்
அதுக்கடுத்து ஒவ்வொரு ஆண்டும் அனைவருக்கும் இலவசமான மருத்துவ பரிசோதனை செய்யணும். மருத்துவ பரிசோதனை இந்த மாதிரி எக்கோ எடுக்கிறது, அதே மாதிரி மற்ற இதயம் தொடர்பான பரிசோதனை செய்வது, இதய மருத்துவருடைய ஆலோசனை, இது எல்லாமே ரத்த நாள மருத்துவருடைய ஆலோசனை, அறுவை சிகிச்சை ஆலோசனை, இதெல்லாமே அவசியப்படுது.
ம்
அதில் கண்டிப்பாக அரசு வந்து இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு செய்ய வேண்டும். அதே போல் என்னாக்க இதை வைத்துக்கொண்டு தடுப்பூசிக்கு எதிராக செயல்படக்கூடிய சில குழுக்கள் இருக்குது. அவங்க வந்து தவறான கருத்தை பரப்புகிறாங்க. தடுப்பூசி போட்டதுனால தான் இறந்துட்டாங்கன்னு.
ம் ம்
அரசு தரப்பில் என்ன சொல்கிறாங்கனாக்கா, எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்னால இறக்குறது, அதாவது இப்போ ஹவுஸ் சர்ஜன் பிஜியில் 18 மணி நேரத்துலேருந்து 36 மணி நேரம் தொடர்ச்சியாக வேலை வாங்க வராங்க. அந்த ஸ்ட்ரெஸ்னால அவங்க இறக்குறாங்க.
ஓ ம்
உடனே அரசு தரப்பில் என்ன சொல்லிடுறாங்க, இது வந்து கொரோனாவுக்கு பிறகு வந்த எஃபெக்ட்னு சொல்லி அந்த உழைப்பு சூழலை மறைக்கிறாங்க. இந்த போக்கு இருக்குது. உழைப்பு சூழலை மறைப்பதற்காக திட்டமிட்டு வந்து ஆளும் வர்க்கம், அதே போல் முதலாளிகள் தரப்பு அதை வந்து செய்கிறாங்க.
ம் ம் ம்
அது இல்லைன்னு சொல்ல முடியாது, அது தவறு அது. ஆனால் அதே சமயத்தில் வேக்சின் எதிர்ப்பாளர் என்ன பண்ணுறாங்கன்னா வேக்சின் தான் இது காரணம்னு சொல்கிறாங்க.
ம் ம்
வேக்சினால ரேராக வரலாம், அது வந்து ரேராக எப்போ வரும்னாக்கா செகண்ட் டோஸுக்கு பிறகு வரும்.
ம்
இவ்வளோ நீண்ட காலத்துக்கு பிறகுலாம் இந்த மாதிரி பிரச்சனை வராது.
ஓகே.
அப்போ வந்து இதெல்லாம் நிரூபணமாக இருக்குது, பல்வேறு விஞ்ஞானிகளும் உலக நலனுன்னு சொல்லியிருக்கு. ஆனால் இவங்க என்ன திட்டமிட்டு தடுப்பூசி எதிராக பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா கோவிட் வேக்சின் தான் காரணம்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணுறாங்க.
ம் ம்
அப்போ அதை முறியடிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ வந்து இந்த வேக்சினை வந்து ஒட்டுமொத்தம் எல்லா வேக்சினும் எதிராக திருப்புறாங்க.
ம்
அப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட மக்கள் மத்தியில் வேக்சின், அதாவது பல்வேறு நோய், எந்தெந்த நோயெல்லாம் தடுப்பூசி போடுவதன் மூலமாக தடுத்துக் கொள்ளலாமோ அது வந்து அந்த தடுப்பூசி போடுறதுனால உலகத்தில் தடுக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
விஞ்ஞான ரீதியான உண்மை அது. இப்போ பெரியம்மை இல்லை இல்லையா, பல நோய்களை தடுத்துருக்கோம் இல்லையா.
ம்
அப்போ இது வந்து மக்களுக்கு எவ்வளோ பெரிய பயனளிச்சிருக்கு, மனித குலத்துக்கு எவ்வளோ பெரிய பயனளிச்சிருக்கு. ஆனால் இந்த மாதிரி சில வந்து பிரச்சனைகளை சொல்லி, தவறான அவதூறான கருத்துக்களை சொல்லி, அபத்தமான கருத்துக்களை சொல்லி மக்கள் மத்தியில் தடுப்பூசியே போடக்கூடாதுன்னு சொன்னால் மிகப்பெரிய மோசமான விளைவுகள் உருவாகும்.
ம்
தட்டமே வரலாம், பொண்ணுக்கு வீங்கி வரலாம், அதே போல் மீண்டும் பல்வேறு அம்மைகள் வரலாம்.
ம்
அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. சிக்கன் பாக்ஸ்லாம் தடுப்பூசி போட்ட பிறகு ஓரளவு குறைஞ்சிருக்கு. இப்போ வந்து அந்த மாதிரி தடுப்பூசி போடனாக்க பல மோசமான நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, போலியோ வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது.
ம்
அப்போ இதையெல்லாம் அரசு கவனத்தில் எடுத்துகிட்டு விஞ்ஞானபூர்வமான கருத்துக்களை மக்கள் மத்தியில் கொண்டு போகணும், அறிவியல் ரீதியான கருத்துக்களை கொண்டு போகணும். மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான, அறிவியலுக்கு எதிரான கருத்துக்களை வந்து எதிர்த்து போராடுவதற்கு அரசு தயாராக இருக்கணும். அதை மக்களுக்கு தயார்படுத்தணும். அதே போலவே அதை பற்றி விழிப்புணர்வு போதிய அளவுக்கு அரசு உருவாக்கணும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
நிச்சயம் சார். நிகழ்ச்சியில் பங்கிட்டுக் கொண்டு பல்வேறு விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.